என்னோட பயணிகளை எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு 12 நண்பர்களோட புதுசாக சேர்ந்துருந்தேன். இதை ஏற்படுத்தி கொடுத்த குருஜிக்கும் ரொம்ப மிக்க நன்றி. நல்லா ஃபீல் பண்ணியிருக்கோம் அந்த கிளாஸு. அது இந்த ஓம் தியானம் வந்து என்னை வந்து ஒரு எல்லைக்கே அழைச்சிட்டு போச்சு. என்னென்னா, அது ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ண ஆசைப்படுறேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இறந்துட்டாங்க, ஒரு துர்மரணம். அவங்கள வந்து எங்கள் சொந்தத்தை கட்டினதால எங்கள் சொந்தக்காரங்களாம் பார்க்க கூட முடியல. அவங்க அடக்கம் பண்ணும்போது நான் இல்லை பக்கத்தில். என்னாட்டி அடக்கம் பண்ண முடியல, என்னாட்டி எதுவும் செய்ய முடியல. ஒரு துர்மரணம். ஆனால் இன்றைக்கி அந்த விஷயத்த என்னை உள்ளுக்குள்ளே வெளியே வந்துச்சு. அதை கொண்டு வந்த குருஜிக்கு மிக்க நன்றி. அவர் பாதத்தில் சரணடைகிறேன். எனக்கு உண்மையுமே அந்த ஒரு விஷயம் என்னாட்டி பண்ண முடியல அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. அது இன்றைக்கி நான் ஃபுல்லாக பண்ணிட்டேன். என்னென்ன செய்யணுமோ எல்லா இதுவுமே செஞ்சுட்டேன். அதுமாரி என்னையும் எனக்குள்ளே நான் கண்டுட்டேன். அந்த என்னுடைய மரணம், என்னுடைய இது பயணம், இது இந்த ரொம்ப ஓம் தியானம் மிக சிறப்பானது. அது அதோட வைப்ரேஷன் இன்னும் இருந்துட்டு இருக்குது. நல்லாயிருக்கு. இதை கொடுத்த அனைவருக்கும் குருஜிக்கும் மிக்க நன்றி.